அட போங்க சலிப்பாயிடுது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இப்போல்லாம் வந்து மீனா பண்ணுறதாகட்டும், இல்லை இந்த Siragadikka Aasai சீரியலில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமாகட்டும் எல்லாமே இருக்குது. இப்போ இந்த டான்ஸ் கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த பரதநாட்டிய கிளாஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த தீனா வந்து முழுக்க முழுக்க ரதியை மட்டுமே தான் பார்த்துட்டு இருக்காரு. ஆ அப்படின்னு சொல்லிட்டு வாயெல்லாம் பல்லாக சிரிச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருக்கார். பார்த்துட்டே இருக்கும் பொழுது அங்கே கரெக்டாக இப்போ மீனா வந்துடுறாங்க. சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டாங்க. 1 மணிக்கு வர சொன்னேன், என்ன டைம் ஆகிடுச்சு, டைம் லேட் ஆகலை அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் பிரேக் விடுறாங்க. பிரேக் விட்டும் போது தான் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இவங்க கையில் இருக்க கவரை பார்த்துட்டு என்னது பிரியாணி மாதிரி இருக்குது, பிரியாணியாக செஞ்ச அப்படின்னு கேட்க, இல்லை வாங்கிட்டு வந்தேன், கொஞ்சம் வேலை இருந்துச்சு, பூ கட்டுற வேலைலாம் இருந்துச்சுன்னு இவங்க சமாளிக்கிறாங்க. உடனே பரவாயில்லன்னு சொல்லிட்டு பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து பிரியாணி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன், பிரியாணியே வந்துருச்சுன்னு சந்தோஷப்படுறாங்க. ஆனால் விஜயா இப்போவும் அவங்கள குத்தி காமிக்கிற மாதிரி, ஏன்னா பிரியாணிலாம் வாங்கிட்டு வந்திருக்கா, அவ்வளோ காசு வச்சிருக்கியா, நிறைய சம்பாதிச்சு நீயும் எப்போ தான் பிரியாணி தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கியா, வந்து பரிமாறு எல்லாத்தையும் எடுத்து வை அப்படிங்கிறாங்க. அவளுக்கு தான் வேலை இருக்குன்னு சொன்னாலே அப்படின்னா என்ன பெரிய வேலை இருக்குது, பெரிய பூ கட்டுறது சும்மா தானே இருக்க போகிறா, சுத்த போகிறா, ஊர் ஊராக சுத்த போகிறா, வந்து சாப்பாடை போட சொல்லு அப்படின்னு சாப்பாடை போட வைக்கிறாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புறாங்க மீனா. ஒரு இடத்துல கூட தனக்காக சுயமரியாதையாக நின்று என்ன கொடுத்ததே பெருசு அப்படின்னு ஒரு வார்த்தை பேசல. கூடவே முத்துவையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தன்னுடைய மனைவி எது செஞ்சாலும் வந்து சப்போர்ட் பண்ணுறாரே தவிர இவங்க வந்து சுயமரியாதை இல்லாமல் நடந்துக்கிறாங்கிறத பற்றி ஸ்ட்ராங்காக சொல்லவும் மாட்டுறாரு அவரும். ஸோ இதுக்கிடையில் வந்து எப்படியோ சாப்பாடை கொடுத்து வச்சுட்டு இவங்க கிளம்ப, இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சத்யாவை முத்து வந்து ரோட்டில் மீட் பண்ணுறாரு. எல்லாரையும் போலீஸ் செக் பண்ணும்பொழுது வந்து சத்யா வந்து ஒரு பேக் நிறைய பீர் பாட்டில் வச்சுருக்காரு. ஆனால் வந்து காலேஜ் போகாமல். ஸோ இதை பற்றி வந்து போலீஸ் ஆஃபீஸர் கேட்டால், நான் குடிக்கவும் இல்லை, குடிக்க எடுத்துகிட்டு தான் போகிறேன், வாங்கிட்டு தான் போகிறேன் அப்படின்னு வந்து சமாளிக்கிறார். என்கிட்ட பேப்பர்லாம் இருக்குது, நான் ஒன்றும் தப்புலாம் பண்ணல, எல்லாத்துக்கும் கரெக்டான வயசு இருக்குது அப்படி இப்படின்னு பேச, உடனே வந்து அவர் பாத்தியாப்பா இப்படி அப்படி இப்படிலாம் பண்ணுறானுங்க பசங்க அப்படின்னு வந்து முத்துக்கிட்ட சொல்ல, அதெல்லாம் வந்து பட்டாதான் திருந்துவானுங்கிற மாதிரி அவரும் நிறைய அட்வைஸ்லாம் மாறி மாறி சொல்கிறாரு. கண்ணதாசன்லாம் இழுத்து பல அட்வைஸுக்கெல்லாம் சொன்னாலும் கூட சத்யா அதெல்லாம் கேட்குற மாதிரியே இல்லை. உடனே பெரிய ப்ரொஃபஸர் இவர் சொல்ல வந்துட்டாருங்கிற மாதிரி சொல்லிட்டு நக்கலாக கிளம்பிடுறாரு. இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து வீட்டுக்கு சரி ஓகேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா நெஞ்செரிச்சலில் அப்படியே வந்து சீரக தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருக்காங்க விஜயா. என்னாச்சுன்னு கேட்டால் வந்து அந்த பிரியாணி ஒத்துக்கல அவங்களுக்கு. உடனே என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி பேசி, எதுக்கு பிரியாணி, சாப்பாடு தான் சூப்பரான மீல்ஸ் செஞ்சுருந்தாங்களே இவங்கன்னு சொல்லிட்டு மீனான்னு சொல்ல, அதுக்கப்புறம் இவங்க ஷாக் ஆனதுக்கு பிறகு அவங்க உண்மையை சொல்கிறாங்க, என்ன நடந்துச்சு, உங்கள் அம்மா வீட்டுக்கு போய் கொடுத்தியானா, இல்லை போகிற வரல இப்படி இருந்தாங்க அவங்களுக்காக கொடுத்துட்டேன் அப்படின்னா நல்லது தானேங்கிறாங்க. இப்போ முத்துவும் அண்ணாமலையும். அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து நல்ல மனசு தான் எல்லாம் சரிக்கும், உங்களுக்கு நல்ல மனசு இல்லை அதனால தான் சரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேறு சொல்லிட்டு, அவள் பாவம் நான் மருமக நல்லது செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இப்போ முத்து வந்து சுற்றியெல்லாம் போடுறார் தன்னோட மனைவிக்கு. அப்படியே கடுப்பாக இருக்குது விஜயாவுக்கு. இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கதையில் அடுத்த கட்ட திருப்பமாக மனோஜ் வந்து தனக்கு வந்த லெட்டரை நினச்சி நினச்சி யோசிச்சு அவங்க அம்மாவை மாடி கூப்பிட்டு தனியாக பேசணும்னு சொல்லி, இப்படி லெட்டர் வந்திருக்கு, நீங்கள் வந்து ஜெயிலுக்கு போவீங்கன்னு போட்டிருக்கணும்னா அவங்க ஷாக் ஆகி நிற்கிறாங்க. ஸோ எப்படி போகுது கதை நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.